சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே நீ எந்த அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் என்பதை மறவாதே உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும் உனக்கென்று உள்ளது உனக்கு தான் அது வேறு யாருக்கும் போகாது உனக்கென்று இல்லாதது ஒருபோதும் உன்னை சேராது நீ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது தவிர எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய் மனதை நீ வெளி விஷயங்களில் திசை திருப்ப விடக்கூடாது வாழ்வில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலை தவிர நேரத்தை அவசியமற்ற செயல்களில் வீணாக்காதே நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடைகளையோ தொந்தரவுகளையோ விளைவிக்காதே உன் வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள் நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுகமாக சரி செய்து கொள்ள முடியும் உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனியதாக அமையும் நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று இது என் வாக்கு நான் பார்த்துக் கொள்கிறேன் நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவாய் குழந்தையே வாழ்க்கையில் சில பேர் நம் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள் சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகுட்டி அனுபவம் என்ற நினைவுகளை உனக்கு பரிசளித்திருப்பார்கள் அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள் உனக்கு துரோகம் செய்தார்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு உன் மேல் படந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து இருக்கிறார்கள் அந்த கர்மாவில் இருந்து யாரும் தப்புவதில்லை எல்லோரும் அதே மாதிரியான த்தான் ஆக வேண்டும் எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனம் இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப் பார் இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாக உழைக்க தொடங்கி விட்டாய் இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம் தான் தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது எதற்கும் வருந்தாதே உன்னை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து நடைபோடு உன் வாழ்வில் பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களால் வெளிப்படுகிறது உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது உன்னை எப்படி மாற்றிக் கொள்வது ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதிலிருக்கிறது ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு வருவதில் தான் உன் குணம் தெரிகிறது அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் குழந்தையே மனம் தடுமாறுகிறது எப்போதும் அலைப்பாய்ந்தபடி இருக்கிறது அதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றி ஏனும் சிந்தித்து கொண்டே இருந்தால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும் குறிப்பாக சின்ன சின்ன விஷயங்கள் அவ்வப்போது நடக்கும் போது அதை பற்றியே பெரிதாக்கி பார்ப்பது மனதின் இயல்பு உதாரணமாக யாராவது நம்மை திட்டிவிட்டால் நம்மால் திட்ட முடியாத போது குறுகிவிட்டு அவர்களுக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போல அடிப்பது போல கொள்ளுவது போல கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை கொண்டிருக்கும் பொறாமை கட்டுப்படுத்த முடியாமல் வளவள என பேசுதல் போன்ற உணர்வுகள் நம்மை தாக்கும் போது மனம் உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம் மற்ற சமயங்களில் எல்லாமே மனதிற்குள் தான் அரங்கேற்றமாகும் இதை அடக்க வேண்டும் எப்படி அடக்குவது முழுமையாக அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களை கடந்து போகட்டும் என விட்டுவிடுங்கள் கண்களை மூடி அமைதியாக இந்த நிகழ்வுகள் முடியும் வரை உட்கார்ந்திருங்கள் கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவதை போல இந்த எண்ணங்கள் மனதில் இருந்து புறப்பட்ட பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உங்களால் உணர முடியும் இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடிகள் வரை நீடிக்கும் இதையே பழக்கத்தினால் சில நிமிடங்கள் தொடரும் காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்கில் ஆகும் இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்ததான் மூக்குக்கு மேல் பூர்வ கற்பனை உருவத்தை நிறுத்திக் கொண்டு அதில் பார்வையை செலுத்துவார்கள் இப்படி செய்தால் எண்ணங்கள் தடைப்பட்டு விடும் என்பது நம் முன்னோர்கள் கண்டறிந்த உண்மை இதை பின்பற்றி பாருங்களேன் எதன் மீதாவது ஆசைப்படுதல் எண்ணமிடுதல் ஆகியவற்றால் மனம் அழைப்பாயும் என் மீது பாரத்தை வைத்து விட்டு இதை பின்பற்றுங்கள் எல்லாம் நாளடைவில் சரியாகும் குழந்தையே நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம் இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் நாம் அறிமுகமாகிற புதிய சூழல்கள் இதனால் இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகிறோமே தவிர சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறோம் இந்த நிலையில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்து செல்வேன் பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகிறது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும் நடக்கும்போது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அக்குழந்தையால் நடக்க முடியாமலே போய்விடும் குழந்தையாய் இருந்த போதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய் அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது கால்களில் சத்தில்லாத போதே நடக்க பழகினாய் அதனால் இப்போது மான் போல் துள்ளி குளித்து ஓடுகிறாய் அரிய பருவ காலத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதை போலவே இப்போதும் எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் உள்ள போதும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் முன்பிருந்த அதே தைரியத்தை வளர்த்துக்கொண்டு கொண்டு எதிர்கொள்ள முடியும் தொடர்ந்து முன்னேறு அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நினைத்ததை சாதிக்க நம்மால் முடியும் நீ நிச்சயம் முன்னேறுவாய் உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு என்னை நினை பொறுமையோடு என்னை நம்பு பயமில்லாமல் உன் முன்னேற்றத்திற்கு வித்தாக அமையும் வார்த்தைகள்தான் உன் கனவுகளை உனக்கு பொக்கிஷமாக கொடுக்க முடியும் என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காக்கும் நான் உங்களை மறக்க இயலாது நீங்கள் என் அனுகிரகத்தை விரும்புகிறீர்கள் நீங்கள் எனக்கு மிகவும் நெருங்கியவர்கள் நான் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவன் எப்போதும் உங்களுடனே இருப்பேன் நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயம் உன்னை தேடி வரும் மகிழ்ச்சி ஆரோக்கியம் நட்பெயருடன் எல்லா செல்வவளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய் அதற்கு நான் பொறுப்பு உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணை இருப்பேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை